கமலஹாசன் பரமக்குடி காய்ச்சி வச்ச கஞ்சா செடி, பண்ணபுர ராசா போல பாட போறேன்டா. கமலஹாசன் பரமக்குடி காய்ச்சி வச்ச கஞ்சா செடி, பண்ணபுர ராசா போல பாட போறேன்டா. கன்றா விசாரக்க எல்லாம் கண்ணை மூடி நீயும் கூடி, காசு பணம் குறைஞ்சாக்கா கட்டிங்குக்கு ஆளை பூடி, ஊரை கெடுப்பது இந்த டாஸ்மாக்கு தான், உசுர வாங்கிடும் அது பேக்கு பிராண்டு தான். கமலஹாசன் பரமக்குடி காய்ச்சி வச்ச கஞ்சா செடி, பண்ணபுர ராசா போல பாட போறேன்டா. வேலை வெட்டி போய்விட்டு வீட்டுக்கு போகாமலே இங்கே வருவோமே, இந்த இடம் இல்லைன்னா நல்லா இருப்போமே. குமஸ்தா குமுறி குமுறி அழுகுறானே, ஓ ஓ கந்து வட்டி கடனை எண்ணி கலங்குறானே. இயற்கையை பாரு இந்த ஜோறு கொஞ்சம் கேளு, நாலு பூராவும் உழைச்ச சம்பளமும் தான் நாரி போகுதே இந்த சாக்கடையில் தான். நாலு பூராவும் உழைச்ச சம்பளமும் தான் நாரி போகுதே இந்த சாக்கடையில் தான். ஏ கமலஹாசன் பரமக்குடி காய்ச்சி வச்ச கஞ்சா செடி, பண்ணபுர ராசா போல பாட போறேன்டா. உள்ளத்துல ஆயிரம் எல்லோருக்கும் பிரச்சனைகள் இருக்கு, ஊத்தி நீ தீர்த்து புட்டா தீர்ந்துடுமா கணக்கு. உள்ளத்துல ஆயிரம் எல்லோருக்கும் பிரச்சனைகள் இருக்கு, ஊத்தி நீ தீர்த்து புட்டா தீர்ந்துடுமா கணக்கு. ஓ ஓ யாருக்கும் சோகம்னு ஒன்றும் இல்லை, சுயமா சிந்திச்சாலே துன்பம் இல்லை. யாருக்கும் சோகம்னு ஒன்றும் இல்லை, சுயமா சிந்திச்சாலே துன்பம் இல்லை. கட்சிக்காரன் தானே இதை காய்ச்சி அட கடை தெருவில் விற்கிறான், புரிஞ்சிக்கிட்டு தான் நீயும் பாதைய மாத்து, புதிய வாழ்வு தான் உனக்கு வருமே.
புரிஞ்சிக்கிட்டு தான் நீயும் பாதையை மாற்று, புதிய வாழ்வு தான் வருமே உனக்கென காத்து. கமலஹாசன் பரமக்குடி காய்ச்சி வச்ச கஞ்சா செடி, பண்ணபுர ராசா போல பாட போறேன்டா.